அகங்காரத்தை பற்றி ஒரு சின்ன ஒரு தகவல். இது ஓஷோ சொன்னது தான். ரவீந்திரநாத் தாகூருடைய மாமா, பேர் சரியாக ஞாபகம் இல்லை, அவரும் தாகூர்னு தான் வரும். அவர் பெரிய சிறந்த ஓவியர். அவர் ரவீந்திரநாத் தாகூருடைய மாமா. அந்த ஓவியருடைய சீடன் ஒருத்தன் ஒரு கிருஷ்ணனுடைய ஓவியம் வரைஞ்சி கொண்டு வந்து ரவீந்திரநாத் தாகூரோட மாமாட்ட காட்டுறாரு. ரவீந்திரநாத் தாகூர் வெறுத்துட்டார். இப்படி ஒரு மனிதனை ஓவியம் வரைஞ்சது வரைக்கும் நான் பார்த்ததில் இப்பேற்பட்ட மனிதனாக இருக்கானே அப்படின்னு சொல்கிறது. அவர் ரவீந்திரநாத் தாகூர் விவரிக்கிறாரு அந்த ஓவியத்தை பார்த்து. கிருஷ்ணன் அப்படியே நிற்கிற மாதிரியே இருக்கான். அது இன்னொரு வார்த்தை எக்ஸ்ட்ரா சொல்கிறாரு, இப்போ கொஞ்ச நேரத்தில் உயிரோட வெளியில் வந்துருவாராம் பார்த்துக்கு. இப்போ கொஞ்ச நேரத்தில் வெளியில் வர்ற அளவுக்கு நிற்கிறார் அந்த கிருஷ்ணன் அந்த ஓவியத்தில். அதை அவங்க மாமா பார்த்துட்டு அந்த ஓவியத்தை தூக்கி தெருவில் விட்டெறிஞ்சிட்டாராம். நீ இதெல்லாம் ஓவியன்னு கொண்டு வந்திருக்க பாரு அப்படின்னு சொல்லி தூக்கி வெளியில் எறிகிறார். அவன் அப்படியே பணிவாக நிற்கிறான் அந்த வரைஞ்ச பையன் பார்த்து. சொல்லிட்டு போய் கிராமங்களில் போய் பழகுடா, நீ எல்லாம் ஒரு ஓவியன்னு சொல்லிடு அதை வெளியில் போய் அப்படின்ட்டு அனுப்பிச்சி விட்டாரு. இவன் இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி போனான்னு ஓடி போய் அந்த ஓவியத்தை அவங்க மாமா எடுத்துகிட்டு முத்தம் கொடுத்துட்ருக்காராம். என்ன மாமா அவரை போய் வஞ்சிங்க இப்போ எடுத்து முத்தம் கொடுக்குறான்னு. அப்போ சொல்கிறாராம் ரவீந்திரநாத் அவர் மாமா சொல்கிறாரு, இவனை மாதிரி ஓவியம் வர இந்த உலகத்தில் எவனுமே இல்லைடாங்கிறாராம். அப்படியே மாமா அவனை வஞ்சிங்க அப்படிங்கிறா. அதுக்கு சொல்கிறாரு, அகங்காரம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறார். அவன் இன்னும் கற்றுக்கிறட்டும், அமைதி வரட்டும் அவனுக்குள்ளே அப்படின்னு. இதை நான் பாராட்டிட்டா அவனுக்கு திமிரு வந்துடும், அந்த திமிரு அவனை கொண்டு வரக்கூடாது, இது நான் ஒரு குருவாக இருந்து செய்ய வேண்டிய வேலைங்கிறார். அவமரியாதை செஞ்சால் தான் அவன் சரியாக வருவாங்கிறார், நான்கிறது வராதுங்கிறார். ஒரு குருநாதர் எந்த அளவுக்கு அதை பராமரிக்கிறார் பாருங்களேன். நம்மளை கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு போய் நமக்கு எதுவும் வந்துடக்கூடாதுன்னா வரும்போதெல்லாம் அவங்க உள்ளே உள்ளே வந்துட்டு வந்துட்டு போவாங்க. மொத்தம் குருநாதர் மாதிரி ஒரு எந்த தாய் தந்தையர் கூட இருக்கிறது சந்தேகம்தான் பார்த்து. ஏன்னா கண்ணதாசன் ஒரு வார்த்தை சொல்லுவார், மாதா பிதா குரு தெய்வம். மாதா காட்டி பிதாவை தெரியும், பிதா காட்டி குருவை தெரியும், குரு காட்டி தான் தெய்வம். பார்த்து இப்போ பாருங்கள், குரு இல்லாட்டினா தெய்வம் யாருன்னு தெரியுமா? கபீர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்குறாங்க, கபீர் உங்கள் முணுக்க கடவுளும் குருநாதரும் தோன்றினா நீங்கள் யாருக்கு மொதல் மரியாதை தருவீங்கன்னு கேட்குறாங்க கபீர்கிட்ட. இந்த நிர்பந்தமான தர்மமான சங்கடத்தை எனக்கு உருவாக்கிறாதீங்கிறார் கபீர். இல்லை நீங்கள் இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும்னு எல்லாரும் சொல்லும் போது சொல்கிறாரு, கோச்சுக்கிறாதீங்க, நான் குருநாதருக்கு தான் நான் மரியாதை தருவேன் அப்படின்னார். காரணம் என்னென்னா, இந்த குருநாதர் இல்லாட்டி தெய்வங்களே என்னன்னு எனக்கு யார் சொல்லி தருவாங்கிறார்.
குருவுக்கு ஒரு மறுவார்த்தையே கிடையாது. பார்த்து அவர் எல்லா சொல்லுக்கும் ஒரு எதிர் சொல் இருக்குல்ல. இரவுனா பகல், ஆண்னா பெண், நெருப்புனா குளிர்ச்சி, எல்லாத்துக்கும் எதிர் சொல் இருக்கும் பாருங்களேன். ஆனால் குரு கொடுக்குற அந்த ஆனந்தத்துக்கு எதிர் சொல்லே கிடையாது பார்த்துக்கு. அப்போ ஆனந்தத்துக்கு எதிர் சொல் என்னன்னு கேட்டால் அது ஓசோ சொல்றாரு, ஆனந்தத்துக்கு ஆனந்தமே எதிர் சொல்லுங்கிறார் பார்த்து. அது வேணால் ஒரு வார்த்தை சேர்த்துக்கலாம், ஆனந்தத்துக்கு பேரானந்தமே எதிர் சொல்ல வேண்டாம் வச்சுக்கலாம். அந்த ஆனந்தத்தை காட்டி கொடுக்குறதும் அந்த இடத்த காட்டி கொடுக்குறதும் குரு மட்டும்தான். பார்த்து ஓஷோடைய புக்கு ஒரு நாள் படிச்சுட்டே இருந்தேன். இது நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியலை. படிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து கேட்டார், ஓஷோ புக்கா அப்படின்னாரு. ஆமாங்க அப்படின்னார். இதை ஒரு பதிவார என்னன்னு எனக்கு தெரியாது, திருப்பி சொல்லிடுறேன், கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும் வார்த்தை, ஏற்றுக்குங்க. ஏன்னா என்னுடைய ஆதங்கத்தை நான் பதிவு பண்ண வேண்டியிருக்கு. புக்கை படிச்சுட்டு இருக்கும்போது அவர் வந்து கேட்டார், ஓஷோ புக்காங்க? ஆமாங்கன்னு சொல்லும்போது அவர் சொன்னார், இவரெல்லாம் பொம்பளையெல்லாம் கூட்டி கொடுப்பாராமே அப்படின்னாராம். ஒன்றும் படிக்கிறது கிடையாது, எவனோ ஒரு பத்திரிக்கையில் வச்சுங்கிற வார்த்தையை வச்சுட்டு பேசுகிறது இருக்கட்டும். அப்போ நான் சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டால், இவர் கூட்டி கொடுக்குறவர் இல்லைங்க, நம்ம யாருன்னு காட்டி கொடுக்குறவருங்கன்னு. ஓஷோ எப்பயுமே வீட்டில் பூரா, தெருவில் பூரா, வீட்டிலேருந்து வெளியில் கிளம்புனாலே சேட்டை தான் பார்த்து. ஒவ்வொருத்தவங்களும் நானிகிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க பார்த்து. அந்த கம்ப்ளைண்ட்டை நானி முடிச்சு வச்சிரும். மன்னிப்பு கேட்குறதா இருக்கட்டும், ஏதாவது ஒன்று சொல்லி முடிச்சு அனுப்பிச்சி விட்ரும். இதெல்லாம் ஓஷோ உள்ளுக்குள்ளேருந்து கேட்டுட்டு தெரியாமல் வந்து நானிகிட்ட வந்து கேட்பாராம், ஏன் நான் இவ்வளோ சேட்டை செய்கிறேன், என் மேலே உனக்கு கோபமே வரலையா அப்படின்ட்டு. நான் அதுக்கு கைமாற உனக்கு என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு ஓஷோ கேட்பாரான் நானிக்கிட்ட. அதுக்கு நானி சொல்லுதான், ஏற்கனவே நீ செஞ்சு முடிச்சிட்டப்பா அப்படின்னா. ஒரு ஜென்மத்தில் செஞ்சதை எங்கே கொண்டு வந்து ஜாயிண்ட் அடிக்குது பாரு. மிருதாதை பற்றி பேசும்போதெல்லாம் சொல்லுவோம், நானி அப்படியே கேட்டுகிட்டே இருக்குமா. அது ஓஷோ அழகான ஒரு வார்த்தை என்ன சொல்றாருன்னா, என்னுடைய முதல் பேச்சை ஆரம்பித்தது மிருதாதிலிருந்து தாங்கிறார் பார்த்து. அதோடைய தொடர்ச்சி தான் இப்போ நான் இறக்குற வரைக்கும் நான் பேசிகிட்டு இருக்க போகிற விஷயம் அப்படிங்கிறார் பார்த்து. அப்போ நான் சும்மா இருக்கிற நேரத்தில் படித்து காமிப்பேன் என் நானிட்ட. சில நேரத்தில் பார்த்து திருப்பி கேட்பா, நேற்று ஒன்று சொன்னீங்களா அதை திருப்பி எனக்கு சொல்லு அப்படின்னா. அதான் நேற்றே சொல்லிட்டேன் நானி, ஏன் திருப்பி திருப்பி கேட்குற அப்படின்னா. அதுக்கு நானி சொல்கிற வார்த்தை என்னென்னா, உன் பேச்சில் அந்த மயங்கி நான் போய் அந்த விஷயத்தை மறந்துட்டேன், அதனால் நீ திருப்பி சொல்லு நான் கேட்குறேன், அதுக்கு அர்த்தம் எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுது. நீ மட்டும் மிருதாதை நீ விளக்காமல் போயிருந்தா எனக்கு மிருதாது ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்திருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு நீ தான் என் மிருதாது அப்படின்னு சொல்லுவார். ஒரு ஞானி வந்து எப்பயுமே சிவாங்கிற வார்த்தையை தவிர வேறு எதுவுமே சொல்ல மாட்டார். எதை கேட்டாலும் சிவா சிவான்னு தான் சொல்லுவார். சிவாவை தாண்டி வேறு வார்த்தையே வராது. ஒரு ரெண்டு பேர் தகராறு பண்ணுறதுல சாட்சியை இவரை கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
கோர்ட்டுக்கு இவரை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இவர் தான் சாட்சி, இவர் தான் முன்னுக்க நடந்துச்சு, இவர் முன்னுக்க தான் நடந்துச்சு சொல்லி சாட்சியை கூட்டிகிட்டு போயிட்டாங்க இந்த ஞானியை. அவர் போய் கோர்ட்டில் ஜட்ஜு கேட்குறாரு, இவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு இந்த ஞானி சொல்கிறாரு, அவர் தான் சிவாவை தவிர வேறு எதுவுமே சொல்ல மாட்டார், இச்சிவா சிவ சிவ அப்படின்ட்டு இருக்காரு. பார்த்துக்கோ, சரிதான் அப்படின்ட்டார். இச்சிவா சிவ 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 அப்படின்ட்டு இருக்காரு. இச்சிவா சிவ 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 அப்படின்ட்டு இருக்காரு. இச்சிவா சிவ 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 அப்படின்ட்டு இருக்காரு. முதல்ல வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டார். எதுவுமே தவறான வார்த்தைகள் எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு வச்சுருக்காரு ஒரு வாழ்க்கையில். மாணிக்கவாசகர் ஒரு அழகான வார்த்தை சொல்லுவார் இதில், நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் இறைவனுடைய நாமமேங்கிறார். நான் நடக்கிற ஒவ்வொரு அடியும் இறைவன் நோக்கிய பயணமே அப்படிங்கிறார். இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பார்த்தா எப்படி இருக்குங்கிறீங்க? தவறான வார்த்தைகள் வருமா? பேசுகிற வார்த்தை பூரா இறைவனுடைய வார்த்தைகள் அப்படின்னா தவறான வார்த்தைகள் வர வாய்ப்பே இல்லை. பார்த்தா முழுக்க முழுக்க இறைவனுக்கு தெரிஞ்ச ஒன்றே ஒன்று, இந்த இயற்கைக்கு தெரிஞ்சது ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா பதில் மட்டும்தான், கேள்வியே கிடையாது. ஒரு ரோஜா பூவை கொண்டு போய் ஒரு குப்பு மேட்டில் நீங்கள் வைங்களேன், வருமா வராதான்? வந்துடும். பார்த்து இந்த உலகத்தில் தீர்க்க முடியாத ஒரு விஷயத்தை ஒன்று தீர்க்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்படி பிறந்தீங்கிறதுக்கு நீங்கள் பதில் சொல்லிட முடியும். உங்கள் குழந்தை எப்படி பிறந்துங்கிறதுக்கு பதில் எப்படிங்கிறதுக்கு விஞ்ஞானபூர்வமாக நீங்கள் விளக்கம் கொடுத்துட முடியும். ஒரு பொருளாக இருக்கட்டும், ஒரு உயிர் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிடலாம். ஆனால் ஏன் வந்தீங்கிறதுக்கு பதில் இருக்கா? இந்த லௌகிக வாழ்க்கையில் எப்படிங்கிறதுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் பதில் கண்டுபிடிக்க முடியும். ஏங்கிறத கண்டுபிடிக்கவே முடியாது. ஏங்கிறத கண்டுபிடிக்கணும்னா இந்த ஆத்மீயத்துக்கும் இந்த தெய்வீக பயணத்தில் மட்டும்தான் ஏங்கிறதுக்கு இருக்குது. எப்படிங்கிறது அது மேட்ரே கிடையாது அந்த விஷயத்தில். பார்த்தா ஏங்கிறதுக்கு பதில் நீங்கள் கண்டுபிடிக்கணும், இங்கே தான் வரும். ஏங்கிறது எப்படிங்கிற இடத்துக்கு வராது. ஏங்கிறது நீங்கள் மட்டும்தான் உணர முடியும். நீங்கள் அந்த இடத்த உணர்ந்துட்டீங்கன்னா அந்த இடத்துல முழுமையாக அடைவீங்க. வந்து இதை அடுத்தவங்களுக்கு நீங்கள் கடத்தவும் முடியாது. நீங்கள் உங்களுக்குள்ளே உணர வேண்டிய விஷயம் ஏங்கிறதுக்கு பதில் உங்கள்கிட்ட தான் இருக்குது. எப்படிங்கிறதுக்கு பதில் உலகம் பூரா இருக்குது.